Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்ம வீட்டுல வந்து நல்ல விஷயங்களே நடக்கல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்கவங்களாகட்டும், நல்லா ஒரு பூஜை பண்ணுவீங்க, ஹாப்பியா நல்லா பண்ணுவீங்க. ஆனா அந்த பூஜை முடிஞ்சோடனே அந்த வீட்டுல வந்து சண்டை போட்டுக்குவீங்க. அது போலவே நிறைய பொருட்கள் கீழே விழுந்து உடையும், தேவையில்லாத நிகழ்வுகள், ஒரு குழப்பமான சூழ்நிலை எப்பவுமே அந்த வீட்டுல இருந்துட்டு இருக்கும். இது போன்ற நெகட்டிவான விஷயங்கள் எந்த வீடுகள்ல எல்லாம் நடக்குதோ அங்க வந்து செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமை 3 நாட்களிலும் வந்து சாம்பிராணி போடுங்க. இதுக்கு வந்து நீங்க வந்து சாம்பிராணி வந்து தனியா பொடிச்சு வச்சுட்டு, அது இல்லாம தனியா நீங்க சில பொருட்களை சேகரிச்சு ஒரு பொடி ரெடி பண்ணிக்கங்க. அது வந்து அந்த வீட்டோட எனர்ஜியை, நெகட்டிவ் எனர்ஜியை கிளென்சிங் பண்ணி பாசிட்டிவ் வைப்ரேஷன், நல்ல ஒரு அமைதியான ஒரு மனநிலை, அமைதியான ஒரு சூழ்நிலை, பாசிட்டிவான ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். இதுக்கு வந்து நம்ம வந்து குங்குளியம் தனியா வாங்கி பொடி பண்ணிக்கோங்க. குங்குளியம் தனியா பொடி பண்ணிக்கணும், சாம்பிராணி தனியா பொடிச்சு 2 பாக்ஸ்ல வச்சுக்கோங்க. அது இல்லாம இன்னொரு மூலிகை பொடி, அதாவது நம்ம வந்து கொஞ்சம் வேப்பிலை, அருகம்புல்லு, வில்வ இலை இதெல்லாம் வந்து காய வச்சு நீங்க பொடி பண்ணிக்கலாம். அல்லது இது எல்லாமே நாட்டு மருந்து கடைகள்ல வந்து பொடியாவும் கிடைக்குது. இது கூட மறிக்கொழுந்து வாங்கி நிழல் காய்ச்சல் போட்டு அதையும் பொடிச்சு வச்சுக்கோங்க. அது இல்லாம மகிழம்பூ கடைகள்ல கிடைக்குது இப்பெல்லாம். மகிழம்பூ, நம்மளோட இந்த சம்மங்கி பூ இதெல்லாம் கூட நிழல் காய்ச்சல் போடுங்க. போட்டுட்டு காய வச்சு இந்த ரோஜா இதழ்கள் இது எல்லாத்தையுமே நிழல் காய்ச்சல் போட்டு அதையும் நல்லா பொடி பண்ணி இது இந்த பொடிகளோட மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இந்த பொடி போடும் பொழுது எல்லாத்தையும் சாம்பிராணி குங்குளியம் எல்லாத்தையும் போட்டுட்டு இந்த பொடியும் ஒரு ஸ்பூன் போட்டுருங்க. இதுல கூடுதலா நீங்க வந்து ஏலக்காய் கொஞ்சம் அந்த சாம்பிராணியில போடுறதும் அந்த இடத்துல வந்து வைப்ரேஷன், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், வருமானத்துக்கு உண்டான வாய்ப்புகள், பண வரவு, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை இந்த புகை வந்து அந்த இடத்துல உருவாக்கும். ஏன்னா அந்த இடத்துல உள்ள நெகட்டிவ்ஸ் எல்லாம் கிளியர் ஆயிட்டு பாசிட்டிவான ஒரு நல்ல ஒரு எனர்ஜி அந்த இடத்துல உருவாகும். அதன் பிறகு நீங்க வந்து பூஜையில வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அன்னாசி வாசனை உள்ள பத்திகளை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுவும் வந்து ஒரு பணவரவுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு, ஏன்னா அன்னாசி பழங்கள் அப்படின்னாவே நம்ம வந்து சுக்கிரனோட ஆதிக்கம்னு சொல்றோம். அப்ப இந்த பத்தி வந்து நீங்க வீட்டுல ஏத்துறது ஒரு சிறப்பான மாற்றத்தை கொடுக்கும். நல்ல ஒரு வைப்ரேஷன், அமைதியான மனநிலை, நிரந்தரமான பொருள் வரவு, நீங்க நினைச்சது என்ன பிளான் பண்றீங்களோ அதை செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு சக்தி உங்ககிட்ட உருவாகும். நல்லா இருக்கும். வீடே வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்போட இருக்கும் பொழுது நம்ம எண்ணங்களும் பாசிட்டிவா இருக்கும். அது போலவே நம்ம வாழ்க்கையில எல்லா விஷயங்களுமே பாசிட்டிவா நடக்கும். இதுவும் வந்து நான் பல நாட்களா நான் பயன்படுத்தி தான் இதை சொல்லியிருக்கேன். இந்த புகையும் போட்டு விடுங்க வீட்டுல, நிச்சயமா நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீர்கள். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.